புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் வெற்றிலையை வைத்து மட்டுமே பிரசன்னம் பார்க்கும் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூத கணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசாரவக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். எல்லாம் இல்லை என் குலதெய்வம், என் குருநாதர், என் பொற்ப என் தாய் தந்தையோட பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
நம்மளுடைய நேயர்கள் எல்லாருமே வந்து thank பண்ணிட்டு இருக்காங்க சார். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல வந்து குலதெய்வத்தினுடைய ஆசையோட தான் நம்ம வந்து தொடங்கணும். எந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டாலும் குலதெய்வம் தான் முதல்ல நமக்கு. அதுக்கப்புறமா தான் நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலுமே அந்த குலதெய்வம் தான் உங்களுக்கு அது வந்து நிறைவேற்றும். அப்படின்ற பட்சத்துல அந்த குலதெய்வமே தெரியாத பலருக்கும் வந்து நீங்க வெற்றிலையை வைத்து பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறையில யார் உங்களுடைய குலதெய்வம், அவங்க எங் எந்த இடத்துல இருப்பாங்கன்னு முதல் கொண்டு எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வழிகாட்டிட்டு இருக்கீங்க சார். அதுக்கு நேர்கள் எல்லாருமே வந்து thank பண்ணிட்டு இருக்காங்க.
நன்றிம்மா.
அதே மாதிரி நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரே ஒரு எண் மட்டும் சொன்னா போதும், உங்களுடைய கேள்வி என்ன, அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம நிகழ்ச்சி மூலியமா நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஜாதகம் தேவையில்லை, நேர்ல கைரேகை தேவையில்லை, ஒரே ஒரு எண்ணை மட்டும் வச்சு நம்ம வந்து அதற்கான தீர்வுகள் சொல்லிட்டு இருக்கோம் சார். ஸோ அந்த வகையில இன்னைக்கும் நம்ம வந்து நேர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஆடி மாதத்துல இருக்கோம் இல்லையா, இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த ஆடி மாதம் பிறந்தாவே பொதுவாகவே ஆன்மீக மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சூரியன் வந்து கடகத்தில் வந்து சஞ்சரிக்கும் ஒரு அற்புதமான காலம். ஒரு அம்மனும் ஒரு அதாவது அம்பாலும் சிவனும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் வந்து காட்சி கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பாக தான் இந்த ஆடி மாதத்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கடகம் வந்து சந்திரன் அம்மனை குறிக்கிற ஒரு விஷயம். சூரியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து க சஞ்சாரம் பண்ணும் அந்த அற்புதமான காலத்தில் அம்மன் ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப மார்க்கமாக இருக்கிறவங்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது குலதெய்வ வழிபாடு சிறப்பானது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தான். ஸோ அம்மன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் சிறப்பானதாக செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம் தான்.
சிறப்பு சார். அதே மாதிரி ஆடி மாதத்துல என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு, அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
பொதுவாக வந்து ஆடி மாதத்தில் வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல் இந்த சுமங்கலி பூஜை அப்படிங்கிறதும் வந்து சிறப்பாக செய்யணும். அதே போல் வந்து இந்த கன்னி தெய்வ பூஜைன்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துட்டாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி கன்னி பெண்ணாக இருந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆடி வெள்ளியில் ஒரு கன்னி தெய்வ பூஜைன்னு சொல்லிட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்றது வந்து மிக அற்புதமான பலனை கொடுக்குமா.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
சாந்தி மேடம், பந்தநல்லூர்.
சரிம்மா, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரே ஒரு எண் மட்டும் சொல்லுங்க.
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு.
ஆமாங்க மேடம்.
சரிம்மா, காத்திருங்க. உங்களுடைய கேள்வி அதுக்கான தீர்வு சார் சொல்லுவார்.
வணக்கங்கம்மா.
ம் சரிங்க. வணக்கம் சார்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுக்கு உங்களுக்கு குலதெய்வங்கிறது சிவனுடைய அம்சம் பெற்ற மலைசாமி, மலையில் இருக்கிற சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வத்தையும் இல்லைன்னா சிவன் வந்து காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் தெய்வத்தையும் கும்பிடணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
ஆ சரிங்க சார். ஆ ம்
மூலவர் வந்து அம்மன் தெய்வம் தான். உங்களுடைய குலதெய்வ பேர் சொல்லுங்கம்மா.
ம் வைத்தீஸ்வரன், வைத்தியநாதன்.
ரைட்டுங்க. அதாவது வைத்தீஸ்வரன் சிவன் வந்து பார்த்திங்கன்னா மூலவராக இருக்கணும், சிவனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுது ஒன்று.
ஆ
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வீட்டில் பசங்களுக்கு வந்து கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
ஆ
அப்படி இல்லைன்னா வரவேண்டிய வருமானம்.
ம்
உங்களுடைய கேள்வி என்னம்மா?
தம்பிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல.
ரைட்டுங்க
பி பிஇ படிச்சிட்டு இருக்கான். அவன் அரியர்ஸ் எழுதியிருக்கான்.
ரைட்டுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க, யாருமா இருக்கா?
ஒருத்தரும் கிடையாதுங்க சார்.
அப்போ இவரை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லபடியாக கிளியர் பண்ண சொல்லுங்கள். இவருக்கு அந்த அனுகூலம்.
ஆ
ஏன்னா சூரியன் புதன் சேர்ந்து சூ புதனாதித்ய யோகம் பெற்ற ஆருடம் வந்திருக்கு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா?
ம் ஆ
கண்டிப்பாக முயற்சி பண்ண சொல்லுங்கள், நல்லதே நடக்கும்.
ஆ சரி.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
நான் கஸ்தூரிங்க, சென்னையிலேருந்து கூப்பிட்றேன்.
சரி, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்கம்மா.
பதினெட்டு.
சரி, காத்திருங்க. உங்களுடைய கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம்ப்பா.
முதல் விஷயம் நம்மளுக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இஷ்ட தெய்வமாகவோ குலதெய்வமோ பெருமாள் வராருங்க, முதல் விஷயம். அடுத்தது நாக வடிவான தெய்வம். நாகம்னா என்ன? வீரப்பூரில் இருக்கிற பெரிய காண்டி அம்மன் அப்படிங்கிறது நாகத்துக்கு பிறந்தது. அதுபோல் காளி, அங்காள பரமேஸ்வரி, நாகாத்தம்மன் அப்படிங்கிற மாதிரி நாகம் வடிவான தெய்வங்கள் உங்களுக்கு உண்டுமா?
ஆ
உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
கருமாரி அம்மனுங்க, கருமாரி அம்மன்.
ரைட்டுங்க, அதான் கருமாரி அம்மன். ரைட். அடுத்தது அதான் புரியுது புரியுது.
கரும்பாடி கரும்
நாகம் வந்து தலையில் இருக்கும், அந்த மாதிரி தெய்வம்.
ஆ ம்
அடுத்தது உங்களோட கேள்வி வந்து எது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது கல்யாணம், வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. உங்கள் கேள்வி என்னம்மா?
பையனுடைய பையனுடைய திருமணமாகி ரெண்டு வருஷமா பையன் பெண்டாட்டி பிள்ளைய பிரிஞ்சிருக்காருங்க.
சரி சரி, இல்லை இல்லை, திருமணம் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும்னு ஒண்டி நினச்சிங்க. நான் சொல்கிறேன், உங்களுடைய பசங்களுக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறது நல்லா இல்லைம்மா.
ஆ
ஒரு பாயிண்ட்டு. பையனுடைய திருமணம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தொம்போது வயதுக்கு முன்பாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா மைத்துனர் இல்லாத வீடு, மாமனார் இல்லாத வீடுல தான் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுமா. உங்களுடைய பையன் வந்து முப்பது வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணார்னா தானாக விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிற அமைப்பு தான் இருக்குதுமா. அதாவது அவராக விரும்பி கல்யாணம் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா மாமன் பொண்ணு அத்தை பொண்ணுன்னு சொந்த பந்தத்தில் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டுமா? இவருக்கு எப்படி நடந்துச்சு?
இவருக்கு பார்த்து தாங்க அரேஞ்ச் பண்ணி தான் பண்ணேன் கல்யாணம்.
அதனால் அந்த கல்யாணம் செல்லாது. அதனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு.
ஆ ஆ.
ரைட்டு. இப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்கிறால், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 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 அரை கிலோ குங்குமம் வாங்கிட்டு போக சொல்லுங்கள். போயிட்டு மனதார வந்து அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். அந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்க சொல்லுங்கள். அடுத்த விஷயம், குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்ய சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து வந்து குலதெய்வ வழிபாடும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய வழிபாடும் செஞ்சுட்டு வந்து ஒரே ஒரு முறை ஸ்ரீரங்கம் போயிட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாலுமே திருமண வாழ்க்கையில் இருக்கிற முறிவுகள் சரியாகி அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்குமா.
நன்றி அழைத்தமைக்கு. தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது நேரம் நல்ல நேரம். மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
செல்வராணி, கும்பகோணம்.
சரிம்மா, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
முப்பத்தி ஒம்பது.
முப்பத்தி ஒன்பது. காத்திருங்கம்மா, உங்களுடைய கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ஆ ஓகே.
ம்
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
முதல் விஷயம் வந்து நமக்கு குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய குலதெய்வத்தில் பெருமாள் சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்புகள் உண்டுமா.
ஆ
அதே போல் ரெண்டு தெய்வம், மூலவர் வந்து பெண் தெய்வம் காவல் தெய்வம் இருக்கிற மாதிரியும் ஒரு கோயில் உண்டு.
ஆ ம்
அதே போல் பெருமாளை வந்து உங்களுடைய குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் பெருமாளுடைய நட்சத்திரம் சுவாதி, திருவோணம், அடுத்தது புனர்பூசம், பூசம் இப்படிங்கிற மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி கணக்கு இருக்குமா. உங்கள் குலதெய்வ பேர் சொல்லுங்கம்மா.
காத்தாயம்மன் வால்முனீஸ்வரர்.
ரைட்டுங்க. இது காவல் தெய்வங்கள். பெருமாளோடையும் கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். சரியா?
ஆ அதுவும் இருக்குது சார்.
ஆமாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே நரசிம்மர் கோயில் ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குமா? இருக்கா?
தெரியலை சார்.
ரைட்டுமா. அந்த நரசிம்மர் கோயிலுக்கும் உங்கள் முன்னோர்கள் காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குதுமா.
ம் ம்
இது நான் சொன்னது உண்மை அப்படின்னா உங்கள் வீட்டில் துலா ராசியில் யாராச்சும் இருக்காங்களா?
துலா ராசி நான் தான் சார்.
ஆ, நீங்கள் சுவாதி நட்சத்திரமா?
இல்லை, துலா லக்னம்.
ரைட்டுமா. அதை போய் பாருங்கள். லக்னம் அப்படின்னா சுவாதியில் வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு பாருங்கள். இது வந்து அதுக்கு சான்று.
ம்
சரிங்களா? பன்னெண்டு ராசியில் ஏன் நான் ஏன் துலாம்னு மட்டும் சொல்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட், நல்லதே நடக்கட்டும்.
ம் சார் பையனுக்கு தான் சார்.
உங்களுடைய கேள்வி இல்லை இல்லை சொல்கிறேம்மா. உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சுக்கிரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆருடம். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் வந்து கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் காமிக்குது. அடுத்தது வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை காமிக்குது அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுமா. மூணாவதாக உடல்நிலை அப்படிங்கிறது கணக்கெடுத்துக்கலாம். உங்கள் கேள்வி என்னம்மா?
பையனுக்கு வந்து இப்போ படிப்புக்காக ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் சேர்த்தோம்.
சரிங்க
அவன் வந்து அந்த காலேஜ் வேண்டான்ட்டு இப்போ வெளியில் பார்க்குறான்.
அம்மா, ஒரு நிமிஷம் இருமா. மகர ராசி, கும்ப ராசி, மீனம், மேசம் இதில் ஏதாவது வராரா அவர்?
ஆ மீனம்.
ரைட்டுங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு பா ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது என்ன ராசி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அவருடைய பிரச்சனை வந்து ஏழரை சனினால் மாட்டியிருக்கு அப்படிங்கிறது எடுக்க முடியுதுமா. போன வருடம் வந்து அவர் ஐயப்பனுக்கு மாலை போடுறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி நீங்கள் இந்த வருஷம் வேணால் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களா?
இல்லை சார், அப்படிலாம் இல்லை.
இல்லை இது மாதிரி போடலான்னு முயற்சி பண்ணி கேன்சல் ஆச்சா?
அதுவும் இல்லை சார், அந்த மாதிரிலாம்.
ஒரு முறை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கம்மா. கண்டிப்பாலுமே அவருடைய பலன்கள் வந்து கண்டிப்பாக கைகூடி வரும்.
விஷயத்தை சொல்லிடுவோம். குலதெய்வ வழிபாடும் இந்த ஏழரை சனியோடைய தாக்கங்கள் குறையிறதுக்கு உண்டான வழிபாடுகளும் செஞ்சுக்கோங்க. இந்த ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையிறதுக்கு கால பைரவருக்கு விளக்கு போட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாலுமே இந்த தடைகள் வந்து விலகி அவர் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஐயப்பங்களுக்கு ஒரு முறை மாலை போட்டு வர்றேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்குமா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது நேரம் நல்ல நேரம். இடைவேளைக்கு பிறகு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வெள்ளாளப்பட்டி மோகன்குமார்.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்க சார்.
நாற்பத்தெட்டு.
சரி, காத்திருங்க, உங்களுடைய கேள்வி மற்றும் தீர்வுகளை சார் சொல்லுவார்.
ஐயா. வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் அண்ணா.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண் தெய்வம் மூலவராக இருந்து காவல் தெய்வத்தோடைய அமைப்பு மலை மேலே இருக்கிற பெருமாள் வந்து உங்களுக்கு ரெண்டாவது சுற்று தெய்வமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டுங்க.
ஆ
உங்களுடைய கோயிலே பெருமாளுக்கு சம்மந்தப்பட்ட நாமம் போட்ட தெய்வங்கள், நான் பெருமாள் வந்து காவல் தெய்வமாக எடுத்திருக்க அந்த கொல்லிமலை பெரியசாமி அப்படிங்கிற மாதிரி தெய்வங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. உங்களுடைய குலதெய்வ பேர் சொல்லுங்கள்.
அங்காள பரமேஸ்வரி.
பெண் தெய்வம், காவல் தெய்வம்,
காவலும் கருப்பண்ணசாமி.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய வீட்டில் சிம்ம ராசியில் ஒருத்தவங்க இருக்காங்க, யாருங்க?
இல்லைங்க.
ரைட்டுங்க. சிம்ம லக்னம்,
இல்லை.
சரிங்க. அப்படி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட்டு சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா அந்த மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குங்க.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை.
சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி, கவர்மெண்ட் வேலை சம்மந்தப்பட்ட கேள்வி, ஆணுக்கு யாரோட குடும்ப தலைவருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்கள் கேள்வி சொல்லுங்கய்யா.
ஆ அதான் கொஞ்சம் வீடு ஒன்று பேங்க் மூலிமா வாங்கினோம். அது கேஸ் ஒன்று எட்டு முடியும்னாங்க.
புரியல, நல்லா சொல்லுங்கய்யா.
பேங்க் பேங்க் லோன் மூலிமா வீடு வாங்கினோம்.
சரிங்க.
அது ஒன்று எட்டு இதாகுது, ஆர்டர் ஆகுது. அது கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி இன்னொரு வீடு வாங்கினா அது லோன் போட்டு வாங்கினா அது சேல்ஸ் பண்ணலாம்னு இருக்கலாம்.
ஆ
அதெல்லாம் எப்போ முடியும்? வீடு மாற்றலான்னு இருக்கோம்.
சரிங்க.
அதுக்கும் என்னன்னு சொல்லுங்கள். ம்
இப்போது இந்த வீடு வந்து எஸ் ஆறு எம்மு கேல பேர் கொண்டவங்களுடைய பேரில் வருதா?
எதுங்க மாற்ற வீடு
ஆ, அந்த வீடு எஸ்ஆர்எம்கே,
எம்மில் வரும்.
ரைட்டுங்க. அப்போனா கண்டிப்பாக மாற்றம் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் ஒரு பாயிண்ட்டுங்க.
ஆ
அடுத்த கேள்வி, இன்னொரு கேள்வி என்ன கேட்டீங்க?
அதான் வீடு பேங்க் லோன்னா அந்த வீடு முடிச்சு சேல்ஸ் பண்ணணும். இன்னொரு வீடு வாங்கியிருக்கோம், அது பேங்க் லோன் முடிச்சு சேல்ஸ் பண்ணணும்.
ஆ, அதாவதுங்க உங்களுடைய நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடை விற்கிற அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது வாங்குகிற அமைப்பு தான் இருக்குதுங்க.
அதுக்காக.
சரிங்களா? விற்கிற அமைப்புங்கிறது கிடையாது. நான்கு மாத காலகட்டத்துக்கு அப்புறம் எடுக்க பண்ணுங்கள். இப்போ கொடுத்தோம் அப்படின்னா கம்மியான விலைக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. சரியா? அதனால் நல்லபடியாக முடியும். நன்றி, வணக்கம்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ சைலஜா,
சரிம்மா,
திருவாரூர்லேருந்து.
சரி. நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. காத்திருங்கம்மா, உங்களுடைய கேள்வி மற்றும் அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
சரி, வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. முதல் விஷயம் வந்து குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு குலதெய்வங்கிறது ஐயனார், சாஸ்தா இந்த மாதிரி தெய்வங்களையும் தனிப்பட்ட ஒரு காவல் தெய்வமாக வந்து ஒரு மலை, பாறை இந்த மாதிரி வயக்காடு இந்த மாதிரி இடத்துல ஒரு தனியாக ஒரு ஆண் தெய்வம் வந்து காவல் தெய்வமாக இருக்கிற மாதிரி அமைப்புள்ள சாமியை கும்பிடணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுமா. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
ஷியாமலா தேவி அம்மன்.
புரியல.
ஷியாமலா தேவி அம்மன்.
சரிம்மா. அதில் வந்து காவல் தெய்வமாக ஐயனார் இந்த மாதிரிலாம் இருக்காங்களா?
ஆ இல்லைங்க சார்.
ரைட்டுங்க. உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வினா, தடைப்படுற விஷயம், தாமதப்படுற விஷயத்தை பற்றி பேசணும், அதே போல் தொழிலை சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குதுமா. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
ப ரெண்டு பையன் எனக்கு.
ம்
பசங்களோட எதிர்காலம் பற்றி.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய பசங்களை பொறுத்தவரையும் ஒருத்தவங்க வந்து மகர ராசி, கும்பராசி, மேசம், இதில் யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கம்மா. யார்?
ஆமாம், பெரிய பையன் கும்பராசி.
ரைட்டுங்க. இவங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் நினைக்கிற விஷயங்கள் தடைப்படுறது, தாமதப்படுறது இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தடையை மீறிய வந்து கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு. இடமாற்றம்னு சொல்கிற உங்களுடைய இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுறது, இப்போ நீங்கள் இருக்கிறது கூட உங்கள் பூர்வீகம் கிடையாதும்மா. அதனால் ஒரு இடம் மாறி இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்.
ஆமாம்.
இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கிற மாதிரி அமைப்புகளை படுத்திக்க கண்டிப்பாக நல்லது நடக்குமா. நன்றி.
நன்றி மாழைத்தமைக்கு சார். இன்றைய நிகழ்ச்சியில் எங்க கூட இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக என்னையை வந்து கான்டாக்ட் பண்ணுறவங்க தயவு செய்து இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்குறது வாங்கிட்டு வந்து பார்க்குறதுக்காக மட்டும் கூப்பிடுங்க. முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு ஃபோனில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட வேண்டாம். நேரில் சந்திக்கிறவங்க ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, பார்த்துக்கலாம்.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.